மும்பையை சேர்ந்த நடிகை sana khan சிம்பு நடித்த சிலம்பாட்டம் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து பயணம், தம்பிக்கு எந்த ஊரு, ஆயிரம் விளக்கு, ஒரு நடிகையின் டைரி போன்ற படத்துல நடிச்சாங்க. ஆனா தமிழ்ல அவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வாய்ப்புகள் எதுவும் அமையாதால மறுபடியும் பாலிவுட்டுக்கே போயிட்டாங்க. அங்க சில படத்துல நடிச்சிட்டு வர அதே சமயத்துல இப்ப மறுபடியும் தமிழ்ல ரீஎன்ட்ரி ஆக போறாங்க. அதுவும் தன்னோட முதல் நாயகனான சிம்பு படத்திலே ரீஎன்ட்ரி ஆக போறாங்க. சிம்பு இப்போ Adhik Ravichandran டைரக்ஷன்ல அன்பானவன் அசராதவன் அடங்காதவன்ற படத்துல நடிச்சிட்டு வராரு. இதுல ஏற்கனவே ஸ்ரேயா, தமன்னா இரண்டு ஹீரோயின்கள் நடிச்சிட்டு வரும் இதே நிலையில இப்போ சனாகானும் இணைந்துள்ளார். விரைவில் சனாகான் சம்பந்தப்பட்ட காட்சிகள் படமாக்கப்பட இருக்கிறதாம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.